என் பேர் ஹரிகரன். நான் இங்கே NIS UG second professional படிக்கிறேன். இங்கே வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் நடந்திருக்கு வர்மா தெரப்பியில். ஸோ 555 பேருக்கு வந்து ஒரே டைமில் வந்து வர்மா தெரப்பி இப்போ நம்ம பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட் இது. ரொம்ப சூப்பராகவும் இருந்தது, யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது.
Myself doctor Mohammed Asif. நாங்கள் பிஜி பண்ணிகிட்டு இருக்கோம் கவர்மெண்ட் siddha மெடிக்கல் காலேஜில். இந்த ஒரு ஈவெண்ட் வந்து இங்கே நடந்திருக்கு. கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வர்மம் தெரப்பிக்கு பண்ணியிருக்கோம். இங்கே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 555 Ayush Siddha doctor plus beneficiary participate இருந்திருக்கோம். இப்போ என்ன நாங்கள் பண்ண வரோம்னா, இங்கே ஒரு வர்ம தெரப்பி அக்ராஸ் the world தெரியணுங்கிறதுக்காக நாங்கள் ஒரு செஷன் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம். இதேமாரி இன்னும் எங்கள் ஃபீல்டில் நிறையா இருக்குது. You like என்ன சொல்லலாம்னா, மசாஜ் தெரப்பி இருக்குது அண்ட் நிறைய தெரப்பிஸ் இருக்குது. பூச்சி விடுதல், வேது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் அடுத்த லெவல் ஸ்கோப் கொண்டு போகணுன்னு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். எங்களுக்கு இதில் கலந்துக்கிட்டது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் கொலீக்ஸும் இதில் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதேமாதிரி எங்கள் ஃபீல்டை இன்னும் அக்ராஸ் the world கொண்டு போகிறதுக்கு எங்களால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃபீல்டை பற்றி அக்ராஸ் இந்தியாவே இன்னும் அந்தளவுக்கு இன்னும் ரீச் ஆகலை. இப்போ தான் இதெல்லாம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, அக்ராஸ் the world நம்ம ஃபீல்டு வந்து புஷ்அப் ஆகும். அப்படிங்கும் போகும்போது நம்ம இதில் வந்து வர்மம் மட்டும் கிடையாது. நம்ம இது இன்டர்னல் மெடிசன், எக்ஸ்டர்னல் தெரப்பிஸ் இன்னும் 32 இருக்குது. இதில் அதில் ஒன்று தான் வர்மம். இது இல்லாமல் இன்னும் நிறைய தெரப்பிஸ் இருக்குது, யோகம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம கொண்டு வரப்போ நம்ம ஃபீல்டு மக்கள் இன்னும் மக்கள் மேலே இன்னும் மக்களுக்கு இந்த ஃபீல்டு மேலே ஒரு பிலீஃப் கிடைக்கும். ஸோ வந்து அந்த தெரப்பி மேலேயுமே அவங்களுக்கு வந்து ஒரு கிரேஸ் இருக்கும். அதனால் கண்டிப்பாக பெனிஃபிஷியல் இருக்கும். இப்போ நிறைய நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா அதர் ட்ரீட்மெண்ட்டில் முடியாதது எல்லாமே வர்மத்தால் நாங்கள் ஷார்ட் அவுட் பண்ணுறோம். இமீடியட் பெயின் ரிலீஃப் கொடுக்குறோம், எமர்ஜென்சிக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். நிறைய ஈவன் பெயின் மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லாமல் டிசீஸ் ஓரியன்டாகவே வர்மம் நம்ம கொண்டு போக முடியும். இன்னும் நிறைய இருக்குது. அந்த இதெல்லாம் இன்னும் இங்கே இன்ஸ்டியூஷன் இங்கே இன்றைக்கி கண்டக்ட் பண்ணது நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் siddha. இதேமாரி மற்ற காலேஜ் எல்லாம் சேர்ந்து ஈவன் எல்லா டாக்டர்ஸும் சப்போர்ட் பண்ணி இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு எங்களால் என்னென்ன முடியுமோ எங்களால் நாங்கள் செய்வோம்.
என் பேர் ரெஸ்வான். எல்லாருக்கும் வணக்கம். And I'm a private practitioner. First வர்மான்றது என்னென்னா ஒரு எனர்ஜி ஃப்ளோ. எப்படி ஒரு எலக்ட்ரிசிட்டியில் ஒரு ஒயரில் எனர்ஜி ஃப்ளோ இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு உயிருக்குமே ஒவ்வொரு எனர்ஜி ஃப்ளோ இருக்கும். அண்ட் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் வந்து இன்டர்லிங்க்டாக இருக்கும். அண்ட் டிசீஸ் அப்படின்றது எப்போ வரும்னா அந்த எனர்ஜி பாயிண்ட்ஸ் அந்த ஃப்ளோவில் எனி கிளாக் இருக்கும் போது அது வரும். ஸோ அந்த பாயிண்ட்ஸை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அந்த ஃப்ளோவை வந்து ரெகுலேட் பண்ணுறது தான் வர்மானிஸோட வேலை. So this is what we are doing and we are proud to be a Siddha doctors.